வணக்கம் உறவுகளே. இன்றைய பட்டறை திடலில் நாம் காணவிருப்பது தற்போதைய ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் பாலாற்றங்கரை ஒட்டிய பகுதியில் அமைந்துள்ள பழமையான ஆற்காடு டெல்லி கேட் நுழைவாயிலை தான். அந்த காலகட்டத்தில் ஆற்காட்டுக்குள்ள பாலாற்றங்கரை வழியே உள்ளே செல்வதற்கு இந்த நுழைவாயிலை தான் பயன்படுத்தியிருக்க வேண்டும். இந்த நுழைவாயிலின் வழியே பொதுமக்கள், வணிகர்கள் என அனைத்து தரப்பினரும் கடந்து உள்ளே சென்றிருக்கிறார்கள். வாங்க, நாமளும் கோட்டைக்குள்ள செல்வோம். இதுதாங்க ஆற்காடு பாலாற்றங்கரையில செய்யார் புறவழிச்சாலையில் உள்ள ஒரு உயர்ந்த நுழைவாயில், டெல்லி கேட் என்று இதனை அழைக்கிறார்கள். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஆற்காடு நவாபிடமிருந்து ராபர்ட் கிளைவ் ஆட்சியை கைப்பற்றியதன் நினைவாக இந்த கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. இந்தியாவில் ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி அமைவதற்கு காரணமான வெற்றியை கொண்டாடுகின்ற வகையில் வடக்கில் முகலாய சாம்ராஜ்யம் அமைந்த டெல்லியை நோக்கி அதனை கைப்பற்றுவதற்கான ஒரு தொடக்கமாக காட்டுவதற்காக இந்த வாயில் அமைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அப்போது ஆற்காட்டுக்குள் நுழைபவர்கள் இந்த வழியாகத்தான் வரவேண்டியிருந்தது. இது ஆற்காட்டின் ஒரு பகுதியாகும். ஆற்காடு கோட்டையின் பிரதான நுழைவு வாயிலாக இது விளங்கியது. பதினெட்டாம் நூற்றாண்டின் முதல் பாதியில் முகலாய ஆளுநரான டாட்கான் பன்னியின் கட்டிடத்தின் ஒரு பகுதியாக இந்த வாயில் இருந்தது. இந்த நுழைவு வாயில் இரண்டு தளங்களை கொண்டு அமைந்துள்ளது. சந்தா சாஹிப் என்ற ஆற்காட்டை சேர்ந்த கர்நாடிக் நவாப் ஆட்சியில் இருந்தபோது ராபர்ட் கிளைவ் தலைமையிலான ஆங்கிலேயர் படை ஆற்காட்டை எதிர்த்து போரிட்டது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி இரண்டு நாட்கள் நடந்த அந்த போரில் ராபர்ட் கிளைவ் வெற்றி பெற்றார். இந்த வெற்றியை கொண்டாடும் வகையில் ஆற்காடு கோட்டையின் ஒரு பகுதிக்கு டெல்லி கேட் என்று பெயர் சூட்டி இதன் மேல் தளத்தில் ஒரு அறையில் ராபர்ட் கிளைவ் தங்கியதாக சொல்லப்படுகிறது. பலம் வாய்ந்த இந்த கோட்டையை கிபி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணில் திப்பு சுல்தான் முற்றுகையிட்டு அழித்ததன் விளைவாக கோட்டையின் அடித்தளம் மட்டுமே தற்போது நம்மால் காண முடிகிறது. கட்டிடத்தின் கீழ்த்தளத்தில் உள்ள நுழைவு வாயில் இஸ்லாமிய வளைவு அமைப்பில் காணப்படுகிறது. இந்த வாயிலின் இரு புறங்களிலும் காவலர்கள் தங்குவதற்கான அறைகள் காணப்படுகின்றன. நுழைவு வாயிலின் வெளிப்புறம் பாலாற்றை ஒட்டியுள்ள பகுதியிலும் சிறு சிறு அறைகள் இருந்ததற்கான தடயங்களும் இங்கே காணப்படுகின்றன. இந்த வாயிலின் மேல் தளத்தில் ஒரு அலங்கம் காணப்படுகிறது. இந்த அறையில்தான் ராபர்ட் கிளைவ் தங்கியிருந்ததாக இருந்ததாக கூறப்படுகிறது. அதற்கான ஒரு கல்வெட்டும் இங்கே காணப்படுகிறது. எதிரி படைகள் வருவதை வேவு பார்க்கும் வகையில் இது அமைக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த டெல்லி கேட் இந்திய தொல்பொருள் துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஆற்காடு முற்றுகையிட்ட போது ராபர்ட் கிளைவ் செய்த மறக்க முடியாத பாதுகாப்பின் தளமாக இது விளங்கியது. என்ன உறவுகளே, பாழடைந்த கோட்டை இடிபாடுகளுக்கு நடுவே கம்பீரமாய் நின்ற ஆற்காட்டின் டெல்லி கேட்டை கண்டு மகிழ்ந்தீர்கள் தானே? மீண்டும் இது போன்று நல்லதொரு தேடலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் மூளைப்பட்டறை முனைவர் இளவரசி. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.